அந்த பர்ஸ் திறந்ததுக்கு அப்புறம் அவன் வாழ்க்கையே மாறிப் போச்சு. ஒரு ஸ்கூல் பாய் டெய்லி கேன்டீன்ல ஃப்ரெண்ட்ஸ் ஸ்நாக்ஸ் வாங்குறாங்க. ஆனா அவன் மட்டும் சைடுல நின்னு பார்க்கறான். ஒரு நாள் வீட்டுக்கு வந்ததும் டேபிள் மேல அப்பா வாலெட் கிடக்குது. அவன் மெதுவா எடுத்து பார்த்தான். அதுல கேஷ் இல்ல. Old bus ticket, shop bill, ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ மட்டும். அவன் கன்ஃபியூஸ்ட். அப்போ கிச்சன்ல இருந்து அப்பா வாய்ஸ், இந்த மாதம் fees, current bill, ration, balance zero ஆயிடுச்சு. அவன் வாலெட்ல இருந்த காயின் இரண்டு எடுத்தான், மீண்டும் வச்சான். Next day school canteen. Friends chips வாங்குறாங்க. அவன் பாட்டில் வாட்டர் மட்டும் குடிச்சான். லஞ்ச் டைம் அவன் பேக்ல இருந்து அம்மா செய்த சாதம் எடுத்தான். ஈவினிங் அப்பா டயர்டா வீடு வந்தார். பாய் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லான், அப்பா, நான் பெரியவனா ஆகணும், உங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். அப்பா சிரிச்சார். அவருக்கே புரியாம கண் கலங்குது. நம்ம அப்பா வாலெட்ல கேஷ் கம்மி இருக்கலாம், ஆனா நம்ம ஃபியூச்சர் அதுல தான் இருக்கும்.